எங்கே செல்கிறாய் மனிதா? உன் பாதை சரிதானா? கவனி, செயல்படு.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயரால் ஆமென். எங்கள் அன்பு நிறைந்த தகப்பனே, இறைவா, உம்மை நாங்கள் போற்றுகிறோம், தாழ்மையோடு ஆராதிக்கிறோம் சுவாமி. அப்பா, உம்முடைய கட்டளைகளை நாங்கள் கருத்தூன்றி கடைபிடிப்பதன் வழியாக உம்மை மகிமைப்படுத்தவும், உம்முடைய தூய பிரசன்னத்தை மனிதர்களில் நாங்கள் கண்டு உணரவும், இவ்வாறு இந்த உலகை மேம்படுத்த எங்களுக்கு நீர் கட்டளைகளை கொடுத்திருக்கிறீர். கட்டளைகள் எங்களை கட்டுப்படுத்துவதற்கு அல்ல, எங்களுடைய வாழ்வை இன்னும் மேம்படுத்தவே. நாங்கள் உருவாக்கப்பட்டிருக்கிற தேவனாகிய உம்முடைய சாயல் இன்னும் அதிகம் அதிகமாய் வெளிப்படவே உம்முடைய கட்டளைகளை கொடுத்திருக்கிறீர். இதை உணர்ந்து நாங்கள் ஆண்டவரே எல்லா சூழ்நிலைகளிலும் உமது கட்டளைகளை கருத்தூன்றி கடைபிடிக்க எங்களுக்கு துணை செய்வீராக. எங்கள் ஆண்டவர் உமது அன்பு மகனுமாகிய இயேசுவின் தூய பெயரில் தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆறாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து நான்காவது இறைவாக்கு முடிய. ஓர் ஓய்வு நாளில் இயேசு வயல் வழியே செல்ல நேர்ந்தது. அவருடைய சீடர் கதிர்களை கொய்து கைகளால் கசக்கி தின்றனர். பரிசேயருள் சிலர், ஓய்வு நாளில் செய்யக்கூடாததை நீங்கள் செய்வதேன் என்று கேட்டனர். அதற்கு இயேசு மறுமொழியாக, தாமும் தம்முடன் இருந்தவர்களும் பசியாயிருந்தபோது தாவீது செய்ததை நீங்கள் வாசித்தது இல்லையா? அவர் இறை இல்லத்திற்குள் சென்று குருக்கள் மட்டுமே அன்றி வேறு எவரும் உண்ணக்கூடாத அர்ப்பண அப்பங்களை எடுத்து தாம் உண்டதும் அன்றி தம்மோடு இருந்தவர்களுக்கும் கொடுத்தார் அல்லவா என்று கூறினார். இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். இயேசுவின் வல்லமை மிக்க பெயரில் அன்பானவர்களே, உங்களுக்கு என்னுடைய வணக்கம், வாழ்த்துக்கள். கடவுள் மனிதனுக்கு கட்டளைகளை கொடுத்திருக்கிறாரே, மனிதனை கட்டுப்படுத்தவா? மனிதனை தன்னுடைய சொந்த சாயலிலே படைத்தார். அந்த சாயல் தினம் தினம் இன்னும் அதிகம் அதிகமாய் மக்களுக்கு வெளிப்படும்படிதான் கடவுளுடைய கட்டளைகள் நமக்கு கொடுக்கப்பட்டு இருக்கின்றன. கட்டளைகளை கடைபிடிக்காமல் போகும்போது என்ன நேருகிறது? கடவுளுடைய சாயல் உருக்குலைந்து போகிறது. கடவுளுடைய சாயல் உருக்குலைந்து போவதற்கு என்ன காரணம்? ஒன்று, மனிதன் செய்கின்ற செயல்களில் கடவுள் மகிமைப்படுத்தப்படவில்லை. இரண்டு, கடவுளுடைய பிரசன்னம் வதிகின்ற மனிதம் வெளிப்படுவதில்லை. இன்றைய நற்செய்தியில இந்த பரிசேயர்களுடைய கேள்வி மனிதத்தை எதிர்த்து நிற்கிறது, மனித நேயத்தை எதிர்த்து நிற்கிறது. அதனுடைய பொருள் கடவுளுடைய மகிமையை எதிர்த்து எங்களுக்கு மகிமை என்று சொல்லுகிறது. ஆகையினால்தான் அதை வன்மையாக கண்டிக்கிறார் இயேசு ஆண்டவர். கட்டளையை கடைபிடிக்க தவறும் பொழுது நாம் என்ன செய்கிறோம்? மனித நேயத்தை எதிர்க்கிறோம், கடவுள் மகிமையை எதிர்க்கிறோம். நீங்கள் God bless you. Praise the Lord.